வணக்கம். பாஜக நிகழ்ச்சிகளுக்கு என்னை கூப்பிடுவதில்லை. குஷ்பு பேசிய ஆடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகை குஷ்பு திமுகவிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். அதன் பின்னர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஜகவில் இருந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக சார்பில் சென்னை ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். இருப்பினும் குஷ்புவிற்கு பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. அதோடு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். நியமிக்கப்பட்ட ஐந்து மாதத்தில் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை கடந்த ஆகஸ்ட் மாதம் ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்த பிறகு குஷ்பு பெரிய அளவில் பாஜக கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருந்தார். இந்நிலையில் அவர் பேசிய ஆடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில், என்னை பாஜக கட்சி நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிடுவதில்லை, அதனால் நான் பங்கேற்பதில்லை, என்னை ஏன் கூப்பிடவில்லை என்பதை கட்சித் தலைவர் அண்ணாமலை மற்றும் கட்சி நிர்வாகிகளிடம்தான் கேட்க வேண்டும் என பேசியுள்ளார். இந்த ஆடியோ வைரலானதை அடுத்து அந்த ஆடியோவில் உள்ள குரல் என்னுடையது அல்ல என்பதை நான் ஒருபோதும் மறுப்பதில்லை, ஆனால் எனது அனுமதியின்றி பதிவு செய்ததை ஏற்க முடியாது என குஷ்பு தெரிவித்துள்ளார். உயர்கல்வியில் அதிகமாக சேர்வதிலும் உயர்கல்வியை முடித்து வேலைக்கு செல்வதிலும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டு பெண்கள் தான் டாப். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். என்னை பாஜக கட்சி நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிடுவதில்லை, அதனால் நான் பங்கேற்பதில்லை. நடிகை குஷ்பு. இருக்கிறோம் என்று காண்பித்துக் கொள்கிறார்கள். அதிமுக போராட்டம் வேஷம், அமைச்சர் ரகுபதி தாக்கு. அதிமுக போராட்டம் என்பது எள்ளி நகைக்கக்கூடிய ஒன்று. அதிமுக ஆட்சி காலத்தில் தான் பொள்ளாச்சி சம்பவம் நடைபெற்றது. அப்போது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன் என்ற அடங்காப்பிடாரித்தனமாக மருத்துவர்கள் அவர்கள் கடைசியாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி நாங்கள் தான் அன்று நடவடிக்கை எடுக்க வைத்தோம். இன்று நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். யாரையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இப்பொழுது அதிமுக போராட்டம் என்பதெல்லாம் வேஷம்.